திருச்சதகம் அறிவுறுத்தல்.
பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் குரவுவார் குழல்மடவாள் கூருடையாள் ஒருபாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேலுன் அரவுவார் கழல் இணைகள் காண்பாரோ அறியானே.
அருமைப்பாடு உடையாய், இமைக்காத கண்ணிமைகள் கொண்ட தேவர்கள் உன்னை போற்றி துதிக்கின்றனர். நான்கு மறைகளும் உன் புகழைப் பாடி மகிழ்கின்றன. குறாமலர்களை கூந்தலில் அணிந்துள்ள எம் அம்மை உமாதேவி உன் இடப்பாகத்தில் விளங்குகின்றாள். மெய் அன்பர்களாகிய நின் அடியவர் உன்னுள் இரண்டறக் கலந்து எப்போதும் சிவானுபவம் பெறுகின்றனர். இறைவா, எவராலும் எளிதில் காண இயலாத ஒலிக்கும் கழல் அணிந்த நின் நீண்ட திருவடிகளைக் காண வல்லவர் இவருள் யாரோ?